சூப்பராக மணக்க மணக்க நம்ம முட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. முட்டை குழம்பு எப்பயுமே நம்ம செய்கிறதா, ஆனால் இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சிம்பிளாக பட் பயங்கர டேஸ்ட்டாக செஞ்சு காமிச்சிருக்கேன். ஒரே ஒரு வாட்டி இந்த மாதிரி செஞ்சு உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு கொடுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பாராட்டு நிச்சயம். அதுக்கு நான் கேரண்டி. எப்பயும் ஒரே மாதிரி செய்யாமல் சின்ன சின்ன வித்தியாசங்களோடு செய்யும் போதும் ரொம்ப சுவையாக இருக்குங்க. அவ்வளோ ருசியாக இருக்கிற இந்த முட்டை குழம்பை பார்த்துக்கிட்டே இருந்தால் போதுமா? நேராக ஒரு பைய எடுங்க, கடைக்கு ஓடுங்க, குடுகுடுன்னு போய் வாங்கிட்டு வந்து இப்போவே செஞ்சு அசத்துங்க. சமையல் நல்லா இருக்கணும்னா அதுக்கு மெயின் காரணம் மசாலா. நம்ம கிட்ட மொத்தம் 24 வகையான மசாலா இருக்கு. இதை நான் எப்படி செய்வேன்னு பார்த்தீங்கன்னா, நான் போடுற அத்தனை பொருட்களும் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி. நானே போய் தேடி பார்த்து எந்த இடத்துல நல்லா இருக்கோ அங்கே போய் ப்ரீமியம் குவாலிட்டி வாங்கி செய்கிறேன். ஸோ அது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோ கீழே இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமா நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். நம்ம மசாலாவுக்கு செப்டம்பர் மந்த் ஆஃபர் என்னன்னு உங்கள நிறைய பேர் வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. செப்டம்பர் 1st இருந்து 31 வரையிலும் all over Tamil Nadu free, Kerala, Karnataka, Andhra, Telangana இந்த ஊர் எல்லாத்துக்குமே ஃப்ரீ டெலிவரி இருக்கு. ஆனா 1 kg and above வாங்கியிருக்கணும். 1 kg கம்மியா வாங்குறவங்களுக்கு 40 ருபீஸ் தாங்க டெலிவரி சார்ஜ். ஆஃபர் இது மட்டும் கிடையாதுங்க. இந்த மாசம் காம்போ ஆஃபர் போட்டிருக்கோம். 600 ரூபாய்க்கு வாங்கினாலே உங்களுக்கு ஃப்ரீ டெலிவரி இருக்கு. அது காம்போ ஆஃபர்ல இருக்கு. அது மட்டும் இல்ல, veg combo, non veg combo இருக்கு. அதோட ஸ்பெஷல் என்னன்னு பாத்தீங்கன்னா மந்த்லி ஃபேமிலி காம்போன்னு இருக்கு. ஸோ கண்டிப்பா இந்த ஆஃபரை பயன்படுத்திக்கோங்க. நம்மளுடைய மசாலா வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் பண்ணி நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாங்க. நம்ம எதுக்காக சம்பாதிக்கிறோம்? சாப்பிட்றதுக்காக தான். ஆனா நம்ம சாப்பிட்றது ஆரோக்கியமா இருக்கணும். ஸோ நமக்கு ஆரோக்கியம் தாங்க ரொம்ப முக்கியம். Hi friends, welcome to cook with Sangeetha. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது முட்டை குழம்பு. ஆனா ரொம்ப எளிமையான முறையில சங்கீதா ஸ்டைல செஞ்சு காட்ட போறேன். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். நம்ம சேனலை யாரெல்லாம் என்ன subscribe பண்ணலையோ subscribe பண்ணுங்க. ப்ளீஸ் கீழே இருக்கிற பெல் பட்டன்ல மறக்காம ஆல் கொடுங்க. அப்பதான் நான் போற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே வரும். வாங்க இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ முட்டை குழம்பு செய்யறதுக்கு நான் 5 முட்டை எடுத்து வச்சிருக்கேங்க. இப்போ நான் செய்ய போகிற முட்டை குழம்பு பார்த்தீங்கன்னா குறைஞ்சது 5 பேர் சாப்பிட்லாம். அதுக்கு தகுந்த மாதிரி தாங்க எல்லா பொருளும் எடுக்க போகிறேன். இப்போ இந்த முட்டையை ஒரு பவுலில் உடச்சி ஊற்றிக்கலாம். எல்லா முட்டையும் இதே மாதிரியே உடச்சி ஊற்றிடலாங்க. நான் வந்து 5 முட்டை எடுத்திருக்கேன். ஈவன் நீங்கள் அதிகமாக வேணாலும் எடுத்துக்கலாம். இப்போ இதிலே அரை டீஸ்பூன் தூள் உப்பு போட்டுக்கலாங்க. அடுத்தது சில்லி ஃப்ளேக்ஸ் கொஞ்சம் போட்டுக்கலாம். ஒரே ஒரு காஞ்ச மிளகாயை கொர கொரன்னு பொடிச்சு வச்சுருக்கேன். இப்போ இதுவும் அப்படியே மேலே தூவிடலாம். இப்போ ஒரு ஃபோர்க் வச்சு இதை நல்லா அடித்து கொடுத்துர்லாங்க. அப்போ தான் முட்டை நல்லா சாஃப்டாகும். நீங்கள் பீட்டரில் வேணாலும் அடிச்சுக்கலாம். இதில் விருப்பப்பட்டால் நீங்கள் மஞ்சள் பொடி வேணாலும் போட்டுக்கலாங்க. அப்போ முட்டையோட கவுச்சி ஸ்மெல் தெரியாமல் இருக்கும். இந்த மாதிரி எலக்ட்ரிக் பீட்டர் இருக்குங்க, இதில் வேணாலும் நீங்கள் அடிச்சுக்கலாம்.
போதுங்க. இனிமேல் இதை எடுத்துடலாம். இப்போ இதை அப்படியே ஒரு பக்கம் வச்சிடலாங்க. அடுத்தது தக்காளி மீடியம் சைஸ் 4 எடுத்து அதை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இது கிட்டத்தட்ட 400 கிராம் இருக்குங்க. இப்போ இதிலே 2 டீஸ்பூன் கல் உப்பு போட்டுக்கலாம். இப்போ இது நல்லா பெசரி கொடுத்துடலாம். எந்த அளவுக்கு பொடியாக கட் பண்ண முடியுதோ அந்த அளவுக்கு நல்லா பொடுசாக கட் பண்ணிடணுங்க. இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டு பண்ணும் போதும் நமக்கு முட்டை குழம்பு நல்லா திக்காக கிடைக்குங்க. நான் எடுத்திருக்கிறது பெங்களூர் தக்காளி. இதில் கொஞ்சம் புளிப்பு கம்மியாக இருக்கும். இதே நாட்டு தக்காளினா கொஞ்சம் புளிப்பாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி டைமில் நீங்கள் கொஞ்சம் பார்த்து போட்டுக்கோங்க. இப்படி ஒன்றும் பாதியமாக பெசரி கொடுத்தா போதுங்க. பாருங்க, இப்போ இதில் இருக்கிற தண்ணியெலாம் அப்படியே வெளியே வந்துருச்சு. இப்போ இதை அப்படியே ஒரு பக்கம் எடுத்து வச்சிடலாம். இப்போ முட்டை குழம்பு செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. அதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுட்டேன். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் தேங்காய் எண்ணெய் தான் ஊற்றுறேன். நீங்கள் நார்மலாக எப்பயும் எந்த எண்ணெயில் செய்வீங்களோ அதுலேயும் செய்யலாம். அடுப்பணல் மீடியமாக வச்சுட்டு இதிலே 1 டீஸ்பூன் கடுகு போட்டுக்கலாங்க. கடுகு பொரியுது. இதிலே 1 டீஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கலாம். ஜீரகம் வேணாலும் போட்டுக்கலாம், சோம்பு வேணாலும் போட்டுக்கலாங்க. பட் எண்ணெய் பொறுத்தவரையிலும் இந்த ரெசிபிக்கு சீரகம் போட்டால் ரொம்ப சுவையாக இருக்கும். அடுத்தது 10 பல்லு பூண்டு தட்டி வச்சுருக்கேன். இதுவும் போட்டுடலாம். அடுப்பணல் மீடியமாக வச்சு இதை ரெண்டே ரெண்டு கிளறு கிளறிக்கலாங்க. பூண்டு நல்லா செவந்துருச்சு. அடுத்தது ஒரு மிளகா வத்தல் கிள்ளி வச்சுருக்கேன். இதுவும் போட்டுடலாம். ஜஸ்ட் ஒரே ஒரு கிளறு கிளறுனா போதுங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை இலையும் போட்டுடலாம். அடுத்தது வெங்காயம் போட்டுக்கலாங்க. நான் மீடியம் சைஸ் 4 வெங்காயம் எடுத்து இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதுவும் போட்டுடலாம். இந்த வெங்காயம் 400 கிராம் அளவு இருக்குங்க. இப்போ கிளறி கொடுத்துடலாம். இந்த வெங்காயம் பச்சை மணம் போயிட்டு நல்லா பிங்க் கலராக வதக்கலாங்க. இதை ரொம்ப கோல்டன் கலரில் வதக்கக்கூடாது. நமக்கு சாப்பிடும்போது வெங்காயம் அங்கங்கே கிடைக்கணும். வெங்காயம் பாருங்கள், நல்லா பிங்க் கலராக வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ தேவையான காரப்பொடியெல்லாம் போட்டுக்கலாங்க. 3 டீஸ்பூன் குழம்பு மிளகா பொடி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதிலே போட்டுடலாங்க. குழம்பு மிளகா பொடி கொஞ்சம் நிறைய போடணுங்க. அப்போ தான் நல்லா கிரேவி கிடைக்கும். இந்த ரெசிபியை பொறுத்த வரைக்கும் குழம்பு மிளகா பொடி போடும்போது ரொம்ப ருசி கொடுக்கும். குழம்பு மிளகா பொடி நம்மக்கிட்டே இருக்குங்க. வேணுங்கிறவங்க வீடியோவில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அடுத்து சாம்பார் பொடி 1/2 டீஸ்பூன் போட்டுக்கலாம். கறி மசால் பொடி 1 டீஸ்பூன் போட்டுக்கலாம். காஷ்மீர் மிளகா பொடி 1 டீஸ்பூன் போட்டுக்கலாம். காஷ்மீர் மிளகா பொடி இருந்தால் போடுங்க, இல்லைன்னா தேவையில்லை. ஜஸ்ட் கலருக்காக தான், அதுலேருந்து காரம் கம்மியாக தான் வரும். சாம்பார் பொடியும் நம்மக்கிட்ட இருக்குங்க. கறி மசாலா பொடியும் நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ வீட்டுக்கு தேவையான எல்லா பொடியுமே நம்மக்கிட்ட இருக்குது. வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி ஆர்டர் போட்டுக்கலாங்க. அடுப்பணல் கம்மியாக வச்சு இப்போ இது எல்லாத்தையும் எண்ணெயிலே கிளறி கொடுத்து நல்லா வதக்கணுங்க. நம்ம மசாலா பொடி எல்லாமே பார்த்தீங்கன்னா முதல் குவாலிட்டியில், அதாவது ப்ரீமியம் குவாலிட்டியில் செய்கிறது ரொம்பவே ருசியும் தரமாக இருக்கும். என்னுடைய குழம்பு மிளகா பொடியெலாம் இதுவரையிலும் நீங்கள் எங்கேயுமே இந்த டேஸ்ட்டில் பார்த்துருக்க முடியாது. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஏன்னா நான் செய்கிறது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செய்கிறேன். அதே மாதிரி சாம்பார் பொடியெலாம் நீங்கள் ஒன்றுமே வேணாம், என் சாம்பார் பொடி மட்டும் போட்டால் போதும். அது கூட வேறு எதுவுமே போட வேண்டாம், அவ்வளோ ருசியாக இருக்கும். சாம்பாரே பிடிக்காதவங்க கூட சாப்பிடுவாங்க. பாருங்கள், நல்லா ஒரு 2 நிமிஷம் இப்படி எண்ணெயிலேயே கிளறி கொடுத்துட்டேன். இந்த அளவுக்கு வதக்குனா போதும். மசிச்சு வச்ச தக்காளி இப்போ கொட்டிடலாம். இதிலே உப்பு போட்டிருக்கோம், அதனால் உப்பு இப்போ திரும்ப சேர்க்க வேண்டாம். பத்தில் மட்டும் சேர்த்தா போதுங்க. மீடியமான அனல்லே இதை நல்லா கிளறி கொடுத்துடணுங்க.
அப்படியே தக்காளி மசிச்சு கொடுக்கலாங்க. அப்போ நமக்கு நல்லா கிரேவி கிடைக்கும். இது நல்லா இன்னும் வதங்கி அப்படியே எண்ணெய் கசிஞ்சு மேலே வரணும். இப்போ இந்த ஸ்டேஜில் 2 பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். இதை உடச்சி போட்டுடலாம். இன்னும் பச்சை மிளகா போடணும், அது இப்போ இல்லை, லாஸ்ட்டாக போடணும். அப்போ ஃப்ளேவர் அதுலேயே இருக்கும். இன்னும் கொஞ்சம் நல்லா வதங்கிட்டு எண்ணெய் கசிஞ்சு மேலே வரட்டுங்க. இந்த ரெசிபி பொறுத்த வரைக்கும் பேச்சுலர் கூட செஞ்சிடலாம், ரொம்ப ரொம்ப ஈஸி தான். சப்போஸ் உங்ககிட்ட குழம்பு மிளகா பொடி இல்லைன்னா வெறும் மிளகா பொடி 1 டீஸ்பூனும் மல்லிப்பொடி 2 டீஸ்பூனும் போட்டுக்கலாங்க. காரம் நீங்கள் உங்களுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இதில் கொஞ்சமாக கறி மசாலா பொடி போடும் போதும் அப்படியே நல்ல ஒரு ருசி கிடைக்குங்க. இது வந்து ரொம்ப அந்த கரம் மசாலா வாசம் இல்லாமல் மைல்டாக சூப்பராக இருக்கும். இதே வெஜிடேரியனாக இருந்தால் நீங்கள் முட்டை ஊற்றாமல் இதை அப்படியே நல்லா திக்காக தொக்கா பண்ணியும் சாப்பிட்லாம். இதுலேயே கருவாடு வேணாலும் சேர்த்துக்கலாம், சூப்பராக இருக்கும். பாருங்கள், நல்லா வதங்கிட்டு எண்ணெய் கசிய ஆரம்பிச்சிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா வதங்கினா போதும். இப்போ கொஞ்சமாக இதில் தண்ணி ஊற்றிக்கலாங்க. எந்த அளவுக்கு உங்களுக்கு குழம்பு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஊற்றிக்கணும். திக்காக வேணால் தண்ணி கம்மியாக ஊற்றுங்க, இல்லை கொஞ்சம் தளர்வாக வேணாலும் இந்த குழம்பு வச்சுக்கலாம். நான் மீடியம் கன்சிஸ்டன்சி இருக்கிற மாதிரி வச்சுக்கிறேங்க. இப்போ அடுப்பணல் ஃபுல்லாக வச்சுட்டு இதில் 1 டீஸ்பூன் உப்பு போட்டுக்கலாங்க. ஏற்கனவே தக்காளியில் உப்பு போட்டிருக்கிறதுனால இப்போ பார்த்து தாங்க போடணும். இப்போ இது நல்லா கொதிச்சு வரட்டும். நல்லா கொதிக்குதுங்க. இப்போ ஒரு வாட்டி கிளறி கொடுத்துட்டு அடுப்பணல் மீடியமாக வச்சுட்டு இதை நல்லா ஒரு 3 நிமிஷத்துக்கு சுண்ட விட்டுறலாங்க. குழம்பு பச்சை மணெல்லாம் போயிட்டு நல்லா கொதிச்சிடுச்சுங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் விருப்பப்பட்டால் 100 ml திக்கான தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதுவும் ஊற்றிடலாங்க. அடுப்பணல் ஃபுல்லாக இப்போ கம்மியாக தான் இருக்கணும். கைவிடாமல் டக்குன்னு கிளறி கொடுத்துடணும், இல்லைன்னா திரிய வாய்ப்பு இருக்குது. தேங்காய் பால் ஊற்றும் போதும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஸோ முடிஞ்சால் கண்டிப்பாக தேங்காய் பால் ஊற்றுங்க, டேஸ்ட் வேறு லெவலாக இருக்கும். இது நல்லா ஒரு கொதி வரட்டும். அதுக்கப்புறம் முட்டை ஊற்றிக்கலாம். இந்த ஸ்டேஜில் உப்பு காரம்லாம் பார்த்துக்கோங்க, உங்களுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு கொதிச்சா போதுங்க. இப்போ நல்லா ஒரு கலர் கலரிக்கணும். குழம்பு பாருங்கள், ஓவராக திக்காகவும் இல்லை, அதே மாதிரி ரொம்ப தண்ணி ஆட்டமும் இல்லை. கொஞ்சம் இப்படி குழம்பா இருக்கும் போதே முட்டை ஊற்றணும். இப்படி ஊற்றும் போது தான் உங்களுக்கு குழம்பு கிடைக்கும். நல்லா வத்தினதுக்கப்புறம் முட்டை ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு கிரேவி ரொம்ப திக்காயிடும். இனிமேல் நம்ம முட்டையை ஊற்றிடலாங்க. இந்த முட்டையை பார்த்தீங்கன்னா அப்படியே இப்படி சுற்றி வேணாலும் ஊற்றலாம். ஆனால் இப்போ நான் ஊற்றுற மாதிரி ஊற்றுனீங்கன்னா எல்லா இடத்துலையும் முட்டை இருக்கும். அதுக்கு வந்து நீங்கள் இந்த மாதிரி ஒரு ஜல்லி கரண்டியை எடுத்துக்கணும். இது மேலே அப்படியே ஊற்றிக்கிட்டு இப்படியே காட்டி வரும்போது நமக்கு எல்லா இடத்துலையும் முட்டை கிடைக்கும். இப்போ நான் ஊற்றுறேன் பாருங்கள். இப்படி ஊற்றும் போது இப்படி சுற்றி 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 ஊற்றணுங்க. அப்போ தான் அப்படியே ட்ராப்ஸ் ட்ராப்ஸாக விழும். இப்போ அடுப்பணல் வந்து கம்மியாக இருக்கணும். பாருங்க, லைட்டாக இப்படி எடுத்து கொடுத்தா போதும், இல்லைன்னா நல்லா உடஞ்சிரும். இந்த மாதிரி செய்யும் போதும் முட்டையில் நல்லா மசாலா இறங்கிட்டு இங்கே பாருங்களேன், ஓ my God, வேறு லெவலாக இருக்கும். பார்த்தாலே உங்களுக்கு தெரியுதா? அப்படியே பிரைன் மாதிரி இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அப்படியே சாஃப்ட்னா சாஃப்ட்டு, அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். லைட்டாக அப்படி எடுத்து கொடுத்தா போதும். எதுக்காகனா இந்த மசாலாலாம் இந்த முட்டையில் இறங்குறதுக்காக. இது மேலே அப்படியே கொஞ்சம் பட்டர் மட்டும் போட்டு இறக்குனா தேவாமிர்தமாக இருக்கும். பட் எண்ணெய் நான் நிறையா ஊற்றிருக்கிறதுனால இதுக்கு மேலே பட்டர்லாம் போட போகிறது கிடையாது. ஜஸ்ட்டு இந்த முட்டை வந்து ஒரு 3 to 4 நிமிஷம் நல்லா இதில் வேகட்டுங்க. இல்லைன்னா கவிச்ச ஸ்மெல் வரும். இந்த முட்டையை உடைக்காமல் நான் லைட்டாக தான் இப்படி கிளறி விட்றேன். நல்லா சூப்பராக திரண்டு வந்துருச்சு நம்ம முட்டை குழம்பு. ஸோ ஃபைனல் ஸ்டேஜில் இருக்குது. இப்போ லாஸ்ட்டாக இதில் 4 பச்சை மிளகா எடுத்து வச்சுருக்கேன். இதை அப்படியே உள்ள தள்ளிடலாம். நல்ல ஃப்ளேவர் கிடைக்கும். முழுசாக போகிறதுனால காரெல்லாம் அதிகமாக வராது. இப்போ லாஸ்ட்டாக இதில் நல்லா பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி தலையும் தூவி விட்டுறலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. அவ்வளோதாங்க, சூப்பராக மணக்க மணக்க நம்ம முட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. வாங்க எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்த்தரலாம். இப்போ எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்க்குறதுக்கு முன்னாடி தேவையான டிப்ஸ் கொடுத்துட்றாங்க. முட்டை குழம்பு எப்பயுமே நம்ம செய்கிறதா, ஆனால் இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சிம்பிளாக பட் பயங்கர டேஸ்ட்டாக செஞ்சு காமிச்சிருக்கேன். முட்டையில் ஒவ்வொரு இடத்துலையும் மசாலா சும்மா சூப்பராக அப்படி ஜூஸியாக இறங்கியிருக்கும். எப்பயும் ஒரே மாதிரி செய்யாமல் சின்ன சின்ன வித்தியாசங்களோடு செய்யும் போதும் ரொம்ப சுவையாக இருக்குங்க. இப்போ இதுக்கு மெயினான டிப்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, நான் போட்ட மசாலா அளவு ரொம்ப முக்கியம். 5 முட்டை இருந்தால் போதுங்க, குடும்பமே நல்லா வயிறு முட்டை சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு ருசியாக இருக்கும். தட்டு தட்டாக வாங்கி சாப்பிடுவாங்க. செஞ்ச உங்களுக்கு ஒரு ரூபா கூட மிஞ்சாதுங்க. அவ்வளோ ருசியாக இருக்கிற இந்த முட்டை குழம்பை பார்த்துக்கிட்டே இருந்தால் போதுமா? நேராக ஒரு பைய எடுங்க, கடைக்கு ஓடுங்க, குடுகுடுன்னு போய் வாங்கிட்டு வந்து இப்போவே செஞ்சு அசத்துங்க. ஸோ இதுக்கு போட்டிருக்க மசாலா நான் என்ன அளவுகள் சொன்னனோ அதே மாதிரி ஃபாலோ பண்ணிங்கன்னா வேறு லெவலில் வரும். ஸோ இதில் வந்து கொஞ்சமாக சாம்பார் பொடி போட்டிருக்கோம், அதே மாதிரி கறி மசாலா பொடி போட்டிருக்கோம். அது வந்து வேறு லெவலாக இருக்கும். இதுக்கு வந்து சோம்புலாம் போட்டு தாளிக்கக்கூடாது, சீரகம் போட்டு தான் தாளிக்கணும். ஏன்னா இதில் கறி மசாலா பொடி போடுறதுனால அதுலேயே அந்த ஃப்ளேவர் இருக்கும். உங்களில் நிறைய பேர் என்னுடைய கறி மசாலா பொடி வாங்கியிருக்கீங்க, எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணணும்னு கேட்டிருக்கிறீங்க. ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப சுவையாக இருக்கும். இந்த முட்டை குழம்பு எதோட வச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லா இருக்கும். எல்லாத்துக்கூடையும் வச்சு சாப்பிட்லாங்க. சாதம் சூடாக வச்சு அது கூடயும் சாப்பிட்லாம். ஈவன் இட்லி தோசைக்கும் சாப்பிட்லாம். சப்பாத்தி கூடலாம் வச்சு சாப்பிட்டீங்கன்னா இன்னும் வேணும் இன்னும் வேணும்னு சொல்லி கேட்டு வாங்கி சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்கங்க. அப்புறம் இடியாப்பத்துக்கு வச்சு சாப்பிட்லாம். அட எல்லாத்துக்கூடையுமே வச்சு சாப்பிட்லாங்க, அல்டிமேட்டாக இருக்கும். பாருங்க, அப்புறம் சொல்ல மறந்துட்டேன், ப்ரெட்டு கூட வச்சு சாப்பிட்டு பாருங்க, வேற மாதிரி வேற மாதிரி இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. இப்போ எவ்வளோ திக்காக இருக்குது பாருங்க. நம்ம முட்டை ஊற்றும் போதும் நல்லா குழம்பா இருந்ததுல, ஸோ இப்படி இருக்கணும். இப்போ இந்த கடாயில் ஒட்டிட்டு இருக்குல்ல, அந்த கடாய் சாதம் சாப்பிட்டா எப்படி இருக்கும்? இப்போ அதுவும் சாப்பிட்ருவோம். கொஞ்சமாக இந்த muttai thokku எடுத்து அப்படியே இந்த சாதத்தோடு போட்டு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்லாம். இல்லை எல்லாம் நல்லா ஒன்றா குழச்சி சாப்பிட்லாம். பாருங்கள் எவ்வளோ ஜூஸியாக இருக்குன்னு, ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்கும். இது யாருமே செய்யாததா என்ன, அப்படிலாம் இல்லை, எல்லோரும் செய்கிறது தான். முட்டை வந்து அந்த ஜல்லிக்கரண்டியில் ஊற்றணும் பார்த்தீங்களா, அதனால அப்படியே அங்கங்கே அப்படியே இப்படி குண்டு குண்டாக இருக்கும். சொல்லும் போதே நாக்கில் எச்சி வருதுங்க. இப்போ சாப்பிட்டு பார்த்தலாம். வேற மாதிரி வேற மாதிரி நல்லா காரசாரமாக இருக்குது, சூப்பராக இருக்குது. காரம் நீங்கள் உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி கூடி குறைச்சி போட்டுக்கோங்க. பேச்சுலர்ஸில் இதை சாப்பிட்டாங்கன்னா வாழ்க்கையில் மறக்கவே மாட்டாங்க. அப்படியே இந்த முட்டை அங்கங்கே அப்படியே குண்டு குண்டாக இருக்குல்ல, அது நல்லா வாய் கிடைக்குது. கடாய் சூடாக இருக்கா, பிசைறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இங்கே பாருங்களேன் முட்டை.
Oh my God, இங்கே பாருங்கள், இந்த முட்டை எவ்வளோ ஜூஸியாக இருக்குன்னு பார்த்தா உங்களுக்கு தெரியுதா? அப்படியே அதுலேருந்து ஊற்றுது பாருங்க. ஸோ கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு ப்ளீஸ் மறக்காமல் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சதுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நான் எப்பயுமே சொல்கிறது தான், இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சா மட்டும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்படியே அக்கம் பக்கத்தில் எல்லாருக்கும் கொடுங்க. இது எப்படி செஞ்சீங்கன்னு கேட்டால் அப்படியே சொல்லுங்கள், cook with Sangeetha channel பார்த்து தான் செஞ்சேன்னு சொல்லிட்டு. ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்லேயும் நம்ம பேஜ் இருக்குது. யாரெல்லாம் என்ன ஃபாலோ பண்ணலையோ ப்ளீஸ் ஃபாலோ பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த சூப்பர் ஸ்பெஷல் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Until then, see you, bye bye, love you all.